இந்த விசிட்டிங் கார்டு அடிச்சு நம்ம பேரை போட்டு அப்படியே அந்த நம்மளோட டிகிரியை போட்டு நம்ம டெசிக்னேஷனை போட்ட உடனே வாங்க, அந்த பிரிண்ட் பண்ணி வாங்கணும் ஒரு ஃபீல் இருக்குல்ல, அதை சொல்லுங்க.
நான் விசிட்டிங் கார்டு அடிக்க கொடுத்தப்ப அவர் என்ன சொன்னார்னா, மேம் இது நோட்டீஸ் இல்ல, விசிட்டிங் கார்டு, இத்தனை மேட்டர் சொன்னீங்கன்னா நான் எப்படி போடுறது அப்படின்னு கேட்டாங்க எனக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன்?
அந்த விசிட்டிங் கார்டு அடிச்சுட்டு நம்ம ஹஸ்பண்ட் கையில கொண்டு போய் கொடுக்கும்போது ஒரு பெருமை இருந்துச்சு பாத்தீங்களா, அதுதான்.
ஆமா, அவ்வளவு ஆத்திரமா இருக்கு. இவ்வளவு நாளா கோவத்தை அடக்கி வச்சிருந்தேன்.
மாமா, இந்த மீச கரெக்டா இருக்கான்னு பாருங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
அந்த விசிட்டிங் கார்டு அடிக்கும் போது அது கையில எடுத்து பார்க்கும்போது நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும் பாருங்க.
ஜெயிச்சிட்டோம் மாறா,
வேற லெவல் அது.
பாஸ், உங்களை பாக்குறதுக்கு காதலர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க.
நான் ஃபர்ஸ்ட் விசிட்டிங் கார்டு அடிச்சது சார், நானே டிசைன் பண்ணேன். என் போட்டோலாம் போட்டு, என் போட்டோலாம் போட்டு டிசைன் பண்ணிட்டேன்.
உங்க போட்டோலாம் போட்டு,
நான் எனக்கே தெரிஞ்சிச்சு அது.
பஸ்ஸுக்குள்ள நடிகை சிலுக்கு
சிலுக்கா? டேய் அப்பா, பொம்பளை சோக்கு கேக்குதாடா உனக்கு? பொம்பளை சோக்கு.
என்னோட இதோட ஃபேஸ் தான் அதோட லோகோ. அப்போ இளவரசின்ற போட்டோ வச்சு டாக்டர் இளவரசி பி ஜெயகாந்த்னு போட்டிருக்கோம். நான் 5வது படிச்சுட்டு டாக்டர் ஆனது எப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க.
இதுவே ஜாஸ்திங்கிற இன்னும் அதிகம் படிக்கிறாங்கறியா? அந்த காம்பவுண்ட்லயே அவனோட அதிகம் படிச்சவங்க யாரும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு காம்ப்ளெக்ஸ் பிடிச்சவங்க. அவங்க எதுவரை படிச்சிருக்காங்க? அவனுக்கு படிக்கவே இல்லை.
நான் இந்தியாவிலே சிறந்த தொழிலதிபராக அமெரிக்காவில இருந்து அவார்டு வாங்கியிருந்தேன். அப்போ ஹோனரரி டாக்டரேட்டாக பிரிட்டன் கிங்ஸ் யூனிவர்சிட்டி எங்களுக்கு கொடுத்தது.
யோ, நான் வச்சிருக்கிறது கம்பெனி எவ்வளவு பொருளிய கிளப்பியிருக்கா ஐயா. என்கிட்ட இருக்குது 4 வரைக்கும் ஒரு கிலோ மைதா வந்தா அதை வச்சுட்டு கும்போணத்தை பேக்கரி சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து வேலை கேட்கிற பாரு போயா.
ஃபுட் பிஸ்னஸ்ல இப்போ ஒரு 3 வருஷமா நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா மொத மொத பண்ணும்போது வந்து சில லாஸ்கள் வரதான் செய்யும்.
நீ நல்லா அசந்து தூங்குன, நான் உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன்.
உன்னாலே முடியும். ஓகே, அந்த இது சரி லீக் ஆகுதுன்னா மிஷின் வாங்கு, மிஷின் ரிப்பேர்னா மிஷின் இது பண்ணு, ஏன் நீ வந்து பிசினஸே வந்து விடணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிப்பேன்.
இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல, கதவை ஓட்டையை போட்டு வெளியே போயிருவேன். என்ன நாளை பண்ண வந்து போனங்கிறக்காண்டி விட்டு வச்சிருக்கீங்க? வந்து போவியா?
நம்ம வந்து நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து வளரும் போது அம்மா அப்பாவால முடியல, அதனால அவங்க அதை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் நினைக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டருக்காக கிட்டத்தட்ட 3 மாசம் நானே ஹஸ்பண்டும் அலைஞ்சு
ஆளாக்கணும். இன்னைக்கு கல்யாணம் முடிச்சோம், எல்லா பிள்ளைகளையும் பேரம் பேத்தி எடுத்துட்டோம், போதுன்றேன்.
வாத்தியாரே, நாமெல்லாம் முன்னாடி போய் உட்காரட்டா?
ஏன் முன்னாடி போய் நீ வேகமா ஓட்ட போறியா?
இல்ல வாத்தியாரே, பின்னாடி தூக்கி தூக்கி போடுது.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன்.
தூங்க மாட்டா நைட்ல.
தூங்க மாட்டேங்கிறாங்க.
நான் கீழே படுத்திருப்பேன், மேல மாடியில இருப்பா. டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்கும் 2 மணிக்கு 3 மணிக்கு. என்னன்னு பார்த்தா போய் இவங்க லேபர் செய்யற வேலை இவ செஞ்சுட்டு இருப்பா.
அட லூசு பயலுகளா, 10 ரூபாயில நீ ஓசில குடிக்கிறக்காண்டி 10 பக்கம் வசனம் பேசி ஏமாத்தி குடிச்சு வர்றேன். அதை நம்பி ரவுண்ட் அப் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
அப்புறம் பண்ண இல்லைன்னு சொல்ல
ஒரு தின்ன கூட கிடையாது உங்க அம்மா சத்தியமா.
எல்லாருமே ஆண்டர்பிரனர், எல்லாருமே உழைக்கிறாங்க. இப்போ நாங்களும் ஜாப் போறோம், எல்லாமே இருந்தாலும் குடும்பத்தோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
Sorry.
Phone எப்பயுமே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஃபோன் எப்பதான் அடிக்காம இருக்கும். அந்த பிரெயின் பேட்டரி ட்ரெயின் ஆகும் சில டைம். அந்த ரிங் டோன் வந்து அதை சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அந்த சவுண்டு கேட்கும் போது நம்மளுக்கு சில டைம் வந்துட்டு அது எப்பதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க, அதை ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க?
கட்சி வேலையில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டோம்னே.
கட்சி தலைவர் போன் கூட கண்டுபிடிக்க முடியல உங்களால.
அந்தமான் போறோம், அப்ப அப்படிதான் பண்ணாரு. சார்ஜரை விட்டுட்டு வந்துட்டாரு. நாங்க அங்க போய் அந்தமான்ல போய் இறங்குறோம், போன் வந்து டெட் ஆயிடுச்சு. சார்ஜர் எங்கப்பா அப்படின்னா அது ஊர்ல இருக்கு, அந்த போனை தூக்கி ஓரமா போடு.
இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா உன் வாய கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய், உன் வாய் தான் குறுக்க வந்துருச்சு.
என் வாய் குறுக்க வந்துருச்சா? என் வாய கடிச்ச உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல.
இல்ல நான் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு எனக்கு வேணுங்கிற தூக்கத்தை நான் பாத்துப்பேன். அப்படி ஒண்ணு நம்ம குழந்தைங்க கிடையாது.
என்னத்துக்கு சரியா சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
நான் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்கேன்.
மூஞ்ச பார்த்து சொன்னா தனியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எதுக்கு சரி வர மாட்டேன்னு சொல்லாமே போச்சுறானே.
2 குழந்தைங்க இறந்துட்டாங்க. அந்த இது தாங்க முடியல அவளுக்கு. அந்த குழந்தைங்க இறந்து அங்க வீட்டுக்காரரும் விட்டுட்டு போயிட்டாரு. அந்த இதுல வந்து கூட அவர் இல்ல. அந்த இதெல்லாம் மறக்கிறதுக்காக அதை பண்ணா இவ.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
அவரு இஷ்டப்படி கொண்டு போற மாதிரியே கொண்டு போய் கரெக்டா எங்களை கோர்த்து விட்டுருவோம்.
என்ன மாதிரி கந்து வெட்டிக்கு கடங்கனே வாங்கி 4 பேர் கைய காலை பிடிச்சி டிபார்ட்மெண்ட்ல 4 பேர் காலை வாரி விட்டு சேர்ந்திருந்தா அந்த மாமனோட அருமை தெரியும். அதெல்லாம் இல்லாதனாலதான் உனக்கு இந்த திமிரு தனா வெட்டலாம்.
ஓகேமா சூப்பர் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் எதிர்பார்த்து வந்து கேட்போம். இதுவா இப்படி பண்ணா இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுவ, அதை பண்ணா என்ன ஆயிட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ உங்ககிட்ட கேட்காமயே இருந்திருக்கலாம்.
நம்ம மைண்ட் அங்க போகுது.
நீங்க தூங்கி எந்திரிச்சா காலையில அலாரம் வைப்பீங்களா சார்? குறிப்பிட்ட டைம் வந்திருக்குன்னா அலாரம் வைப்பீங்கல்ல, அது அவங்களுக்கு தேவையில்லை. காலையில 6 மணிக்கே கஸ்டமர் கால் பண்ணி எழுப்பி விட்டுருவாங்க.
என்னடா
தெரிஞ்சு போச்சா? ஐயோ நான் டாக்டர் என்ற விஷயத்தை அவன்கிட்ட சொல்லிடாதயா, அப்புறம் அவன் என்ன அடிப்பான். Where is my patient? Where is my patient? Where is my patient?
டைப்பா உளறான்.